ఏ అబ్బాయి, ఏ లేడీ, ఏ లేడీ.
Telangana மாநிலம் ரங்காரெட்டி மாவட்டம் சங்கர்பள்ளி ரயில் நிலையம் வழியாக ரயில்வே தண்டவாளத்தில் கியா சோனட் கார் ஒன்று செல்வதாக பக்கத்து தண்டவாளத்தில் ரயிலை இயக்கிச் சென்ற லோகோ பைலட் ஒருவர் ரயில்வே காவல் கட்டுப்பாட்டறைக்கு தகவல் தெரிவித்தார். இதையடுத்து அந்த தண்டவாளம் வழியாக செல்லக்கூடிய ரயில்கள் அடுத்தடுத்து நடுவழியில் நிறுத்தப்பட்டன. அந்த பகுதிக்கு சென்ற ரயில்வே அதிகாரிகள் மற்றும் ரயில்வே போலீசார் தண்டவாளத்தில் ஓட்டி வரப்பட்ட காரை தடுத்து நிறுத்த முயன்றனர்.
ఏ అబ్బాయి, ఏ లేడీ, ఏ లేడీ.
கருப்பு வண்ண உடையணிந்து முகமூடி மற்றும் தொப்பி அணிந்திருந்த மர்ம நபர் காரை நிறுத்தாமல் ரயில்வே டிராக் வழியாகவே ஓட்டிச் சென்றார். இந்த நிலையில் சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவு வரை அவர் ரயில்வே டிராக்கில் கார் ஓட்டி செல்லப்பட்ட நிலையில் நாகுலப்பள்ளி அருகே விரட்டிச் சென்ற உள்ளூர்வாசிகள் கார் மீது கல்வீசி தாக்கியதால் கார் நடுவழியில் நிறுத்தப்பட்டது. காருக்குள் இருந்து உடைந்த ஜன்னல் வழியாக ஆபாசமாக பேசிய பெண் பதிலுக்கு திருப்பி தாக்கினார். அதன் பின்னர்தான் காரை ஓட்டிச் சென்றது பெண் என்பது தெரிய வந்தது. அவரை காருக்குள் இருந்து வெளியே இழுத்தபோது அவர் வர மறுத்து அடம்பிடித்தார். பொதுமக்கள் உதவியுடன் ரயில்வே டிராக்கில் அவரை மடக்கி பிடித்த போலீசார் அவரது இரு கைகளையும் கயிற்றால் கட்டினர். விசாரணையில் அவர் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஐடி ஊழியர் தீப்தி என்பதும் ஹைதராபாத்தில் உள்ள பன்னாட்டு நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வரும் அவர் போதையில் ரயில் தண்டவாளத்தில் காரை ஓட்டி வந்ததும் தெரிய வந்தது.
ये जो भी जाता है ना, सबसे पहले चेक होता है कि क्या आप करने जा रहे हैं पोस्ट, समझ में आया? सारी चीजें चेक होंगी, सारी की सारी चीजें पोस्ट होंगी आपकी, ध्यान रखिएगा।
क्यों आए आप वहाँ से? वहाँ से क्यों आए ट्रेन पे?
ये गड़बड़ बातें मुझसे मत बताइए।
அவரது எதிர்த்தாக்குதல் மற்றும் ரகளையை வைத்து உண்மையிலேயே அவர் போதையில்தான் தண்டவாளத்தில் காரை ஓட்டி வந்தாரா அல்லது ஏதாவது நாச வேலைக்கு சதித்திட்டத்துடன் ஓட்டி வந்தாரா என்ற கோணத்திலும் விசாரித்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். முதலிலேயே லோகோ பைலட் ஒருவர் பார்த்து விட்டதால் விபத்து போன்ற அசம்பாவிதங்கள் முன்கூட்டியே தடுக்கப்பட்டதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்தனர். தண்டவாளத்தில் இருந்து அந்த பெண் ஓட்டி வந்த கார் அப்புறப்படுத்தப்பட்ட நிலையில் ஹைதராபாத் பெங்களூரு வழித்தடத்தில் ஒரு மணி நேரத்திற்கு பின்னர் ஆங்காங்கே நிறுத்தப்பட்ட ரயில்கள் ஒன்றன் பின் ஒன்றாக புறப்பட்டுச் சென்றதாக தெரிவித்த ரயில்வே காவல்துறையினர் ஐடி ஊழியர் தீப்தியை கைது செய்து அவர் ஓட்டி வந்த காரை பறிமுதல் செய்திருப்பதாகவும் தெரிவித்தனர். பாலிமர் செய்திகளுக்காக திருப்பதி செய்தியாளர் பாலாஜி மற்றும் வேல்ராஜ்.